கடையெல்லாம் பிடிச்சிக்கோ.
மூக்கல்ல மூக்கல்ல வைங்க முளை கட்டி இல்லையா? உழுவுழு உழுவுழு வச்சிங்களா?
அளவு கம்மியாக இருக்குது, ஆனால் வளர்ச்சி அடையும். பல் போடலை.
விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சு 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். அந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் அண்ணனுக்கு வந்து கெடேரி வாங்கியிருக்கோங்க. அதாவது 2 கெடேரி வாங்கியிருக்கோம். அண்ணன் வந்து 3 கெடேரி வாங்கலான்னு பிளானில் இருந்துச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் பெருங்கெடேரியாக நமக்கு நல்ல கெடேரியாக வாங்கிட்டோங்க. அதனால் அண்ணன் வந்து கோபியிலேருந்து வராருங்க. நம்ம அவர்கிட்ட பேசிடலாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா அப்படியே உங்களை பற்றி நீங்கள் சொல்லிருங்கண்ணா. நம்ம இன்னைக்கு கெடேரி வாங்கியிருக்கோம்.
அண்ணா நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து வரேங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அண்ணா அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் 2 கிடாரி 3 எடுக்கலான்ட்டு வந்தேன்னா நான் கொஞ்சம் எல்லாம் இப்போ கிடாரி அதிகமாக வராதனால இந்த வாரம் 2 தான் எடுக்க முடிஞ்சிச்சு.
சரிங்கண்ணா.
இன்னொரு வாரம் இல்லை, அடுத்த வாரம் வந்து நான் ஒன்று எடுத்துக்கலான்ட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரிங்கண்ணா. எப்படிங்கண்ணா கெடேரிலாம் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கா?
மனசுக்கு திருப்தியாக இருந்தேண்ணா, 100% திருப்தியாக இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ இந்த கெடேரி வந்துட்டு எப்படின்னு சொல்லிருங்கண்ணா.
அண்ணா அது என்ன பல்லு போடலைண்ணா. அண்ணா 55 ரூபா சொல்லி 42 ரூபாய்க்கு எடுத்துருக்குண்ணா.
42 ரூபாய்க்கு எடுத்தோம் அப்படிதானுங்க.
எடுத்துருக்கோங்க.
இது வந்து கர்ப்பப்பை எல்லாம் செக் பண்ணியாச்சு இல்லைங்கண்ணா?
டாக்டர் வச்சு பையன் எங்கேயும் செக் பண்ணிட்டேண்ணா.
நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை எல்லாம் க்ளீனாக செக் பண்ணியாச்சுங்க. நல்லா இருக்குது கர்ப்பப்பை. அதே பார்த்தீங்கன்னா அந்த கெடேரி பார்த்தீங்கன்னா நம்ம கர்ப்பப்பை செக் பண்ணக்கூடாதுங்க. இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா 47,000 ரூபா சொன்னாங்க. நம்ம கடைசி ஆனால் என்ன விலைக்குண்ணா முடித்தோம்?
அண்ணா 38,000 ரூபாய்க்கு எடுத்துருக்குண்ணா.
38,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோங்க. கெடேரி வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. பாருங்க, நம்ம வந்து ரொம்ப நேரம் நல்ல தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. அண்ணன் வந்து அசவு சுழியில் இருந்தால் அது பிரச்சனை இல்லை எனக்கு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. அதனால நம்ம அசவு சுழியில தான் இது எடுத்திருக்கோம். இது வந்து அசவு சுழி தாங்க. இது வந்துட்டு சுழி கரெக்டாக இருக்குங்க.
கரெக்டாக இருக்கு.
இது நல்ல பெருங்குட்டாக வருங்க. இது கெடேரி வந்து நல்ல பெருங்குட்டாக வரும். அதே மாதிரி இது கெடேரி இன்னும் பல்லு போடலைங்க.
57,000 ரூபா சொன்னாங்க. நம்ம வந்து கடைசியாக 42,000 ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. கிடேரி பாருங்கள், நல்ல நெட்டு நீளம் இருக்குது, கை கால் ஊக்கம் நல்ல ஜம்முன்னு இருக்குது, தெளிவான கிடேரிங்க. அதாவது சென பருவத்தில் இருக்குங்க. போனோன்னே ஊசி போட்டுக்கலாம், அந்த பக்குவத்தில் தான் இருக்குது. கிடேரி பாருங்கள், நல்ல பெருங்கூட்டு கிடேரிங்க. இந்த வாரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமாராக தாங்க இருந்துச்சு. கிடேரி அந்த அளவுக்கு வரல, ஆனாலும் பெருங்கெடேரி வந்துருந்துச்சு. நல்ல விலைக்கு எங்களுக்கு அமைஞ்சிச்சுங்க. இந்த கிடேரியும் பார்த்தீங்கன்னா நல்ல டாப் கிடேரிங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் மாடு வச்சுருக்கீங்க அப்படிதானுங்கண்ணா?
ஏற்கனவே 2 இருக்குங்க சார்.
சரிங்கண்ணா.
நான்
இதை கொண்டு போய் செனை பண்ணி பாலுக்கு வச்சுக்கலான்னு இருக்கீங்க.
ஆமாம், இல்லை நான் சினையானா விற்றுருவேண்ணா.
செனைக்கு விற்றுருவீங்க.
ஏற்கனவே பாலுக்கு வீட்டில் 2 இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது சினையாச்சுன்னா விற்றுருவேண்ணா.
சரி சரிங்க சரிங்கண்ணா.
சரி.
எப்படி நம்ம நல்லது முறையாக உங்களுக்கு பண்ணி கொடுத்தோங்களா?
நல்ல முறையாக பண்ணி கொடுத்தீங்கண்ணா 100% திருப்தியாக இருக்குண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க சரி.
சரி
அதாங்கண்ணா நமக்கு தேவை.
சரி.
நம்ம ரெண்டு வாங்கி கொடுத்தாலும் தரமாக வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்கண்ணா.
ஆ
ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம 10 வாங்கி கொடுத்தோம், 15 வாங்கி கொடுத்தோம், 20 வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு இல்லை.
ஆ
நம்ம ரெண்டு வாங்கி கொடுத்தாலும் நல்ல பொருளாக வாங்கி கொடுத்துருவோங்க.
நல்லா தெளிவாக இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
நன்றி.
நண்பர்களே, இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு எடுத்த கிடாரிக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை வளர்ச்சி நல்லா இருக்கான்னு நம்ம முறையாக செக் பண்ணி நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோங்க. ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கர்ப்பப்பை வளர்ச்சி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கர்ப்பப்பை வளர்ச்சி கம்மியாக இருந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா சினை பிடிக்கிற தன்மை இருக்காதுங்க. சினை பிடிக்காமல் போகும், கொஞ்சம் தள்ளி தள்ளி போகும். கர்ப்பப்பை வளர்ச்சி நல்லா இருந்துச்சுன்னா டக்குன்னு உங்களுக்கு சினை பிடிச்சிக்குங்க. அதனால் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் செக் பண்ணி தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோங்க. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா அண்ணா இது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
23,000.
23,000மா?
ஆ,
ஓ, என்ன விலை சொன்னாங்க?
27 ரூபாய் சொன்னாங்க.
27,000 சொன்னாங்களா?
ஆமாம்.
சரி சரி. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
எத்தனை கிடேரி வாங்குனீங்க இன்னைக்கு?
ரெண்டு வாங்கியிருக்கு.
ரெண்டு வாங்குனீங்களா?
ஆமாம்
இது என்ன இந்த கிடேரி வாங்குனீங்களா?
ஆமாம், இது ஒன்று வாங்கியிருக்கு. இது கச்சப்பா ஒன்று வாங்கி, கச்சப்பா ஒன்று வாங்கியிருக்கு.
இப்போ இந்த கிடேரி என்ன விலைங்க? என்ன விலைங்க?
இது 31 ரூபா.
31 ரூபா.
ஆமாம், இன்னும் பல்லு போடல, பல்லு தள்ளல, பல்லு தள்ளல, பல்லு தள்ளல.
பல்லு போட்டிருக்குங்களா? பல்லு போடலை, பல்ல பார்க்கல இன்னும். இதுங்க இதுங்க இது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இதுவும் பல்லு தள்ளல. இது 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
15,000 ரூபாய்க்கு.
ஆமாம்,
சரிங்க சரிங்க, பரவாயில்ல. எந்த ஊருங்க நீங்க?
நான் மேட்ரு.
மேட்டூர். ஐயா வணக்கம் ஐயா.
அண்ணா வணக்கம் அண்ணா. வணக்கம்.
ஐயா இன்னைக்கு எத்தனை கடை கொண்டாந்தீங்க?
நீங்கள் ஒரு 15 கூட இருந்தாங்க.
15 கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க, ஒரு 11 விற்று இருக்குதுங்க.
எத்தனை விற்பனை ஆயிருக்கு? 11 விற்பனை ஆயிருச்சு.
ஆமாங்க,
சரி, இன்னும் 4 இருக்கா?
4 இருக்குங்க.
4 என்னென்ன விலையில இருக்கு, எது எதுன்னு சொல்லுங்க அப்படியே.
இது வந்து ஒரு 35,000 தான் கொடுத்துட்றேங்க. சிவப்பு வெள்ளைங்க.
சரி சரி.
இது வந்து 30,000ங்க.
இது வந்து 30,000மா?
ஆமாம்.
சரிங்க. ஆ
அந்த சின்னது வந்து ஒரு 20 ரூபா.
சரி.
அது வந்து 65,000 இது.
இதுங்க அது 65,000மா?
ஆமாங்க, அது இங்கிலீஷ் பீடுங்க, நல்லது குட்டி.
ஏன் 65,000?
அது கிடைக்கணும்னா பெரிய கஷ்டம்.
ஆ, சென்னையிலே இருக்கா?
செனை போட்டிருக்கிறாங்க 2 மாதம். அது கேரண்டின்னு நான் சொல்லலைங்க.
சரிங்க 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 சரிங்க.
ஆமாங்க, ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படியா இருக்கு?
சந்தை கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சுங்க, ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு பரவாயில்ல. இன்னொரு 4 குட்டி வித்துரும்.
ஆ வித்துருவோம். ஆ வித்துருவோம்.
சரிங்க சரிங்க சரி, நன்றிங்க.
ஆ நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
ஒரு 7 கொண்டாந்துங்க.
7 கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
நான் 5 வித்துட்டுங்க.
5 வித்துட்டீங்க.
5 வித்துட்டுங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் சுறுப்பாக தாங்க இதுங்க.
சுறுசுறுப்பா இருக்கு. ஆனா இன்னைக்கு கிடாரிங்களாம் கம்மி தானா?
என்னண்ணா?
கிடாரிங்க கம்மியா தான் வந்திருக்கா?
ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான் வந்துச்சு.
கம்மியா தான் வந்திருக்கு.
ஆமாம், அந்த மழைக்கு எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு.
சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா. வணக்கங்கய்யா.
சார் வணக்கம், சொல்லுங்கள் சார்.
ஐயா இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
சார் 15 மாடு கொண்டு வந்தேன் சார்.
15 கிடாரி கொண்டாந்தீங்களா?
ஆமாம் சார்.
எத்தனை விற்பனை ஆயிருக்குங்கய்யா?
ஒரு 6 மாடு விற்றுனுங்கிற சார். இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது வியாபாரம்.
இன்னைக்கு ஸ்லோவா இருக்கா உங்களுக்கு?
ஆமாம் சார்.
இன்னைக்கு வந்து கிடாரிங்க ஓரளவுக்கு விற்பனை ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஏன், என்ன காரணங்க?
ஆயிருக்குது சார், ஆயிருக்குது. நல்ல மாடு நல்ல விலை இப்போ இருக்குது. கொஞ்சம் எல்லாம் முன்ன பண்ண இருக்குது, கொஞ்சம் முன்ன இருக்குது கொஞ்சம்.
கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
சரிங்க சரிங்க. இப்ப இருக்கிறதுல என்னென்ன விலைங்கய்யா இருக்கு?
சார். இப்போ இது வந்து ஒரு 25 ரூபா வரும் சார் இந்த குட்டியை.
சரிங்க
இது வந்து ஒரு 40 ரூபா பக்கம் வரும் சார்.
சரிங்க.
எல்லாம் அந்த பக்கங்கிறது ஒரு 37 38 ரூபா வரும். அந்த ரேஞ்சு வரும் சார் எல்லாமே.
ஓ, இந்த விலையில தான் இருக்கு.
எல்லாம் 35 ரூபாய்க்கு மேலே தான் இதெல்லாம்.
சரிங்க சரி சரிங்க, நன்றி.
ஆமாம் சார். Thanks sir, வணக்கம்.
நண்பர்களே, இன்னைக்கு காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில பார்த்தீங்கன்னா கிடேரிகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல விலைக்கு கிடைச்சுங்க. அதாவது ஒரு 3000 பக்கம் ஒரு விலைக்கே விட்டு கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு தான் கிடேரிகள் இன்னைக்கு வந்து விலையை வந்து படிஞ்சு வந்துச்சு எல்லா கிடேரிகளும். அதே மாதிரி கண்ணுக்குட்டிகளும் அதே மாதிரி தாங்க படபடன்னு விற்பனை ஆயிடுச்சு. ஏதோ கொஞ்சம் விலை சேர்த்து சொன்னவங்க கிடேரிங்க மட்டும் அப்படி அப்படியே கொஞ்சம் நிற்குதுங்க. ஓரளவுக்கு விலை அனுசரித்து கொடுத்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கிடேரி வந்து படபடன்னு விற்பனை ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் கொஞ்சம் விலை சேர்த்து சொன்ன கிடேரிங்க, அதனால நிற்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடேரிகளாம் கொஞ்சம் தாங்க வந்துருந்துச்சு. அதிகமாக அளவாக ரொம்ப வரல, ரொம்ப அதிகமாக வரலைங்க, ஓரளவுக்கு வந்துருந்துச்சு இன்னைக்கு கிடேரிகள். வந்த கிடேரிகள்லாம் நல்ல முறையில் விற்பனை ஆயிடுச்சுங்க. கண்ணுக்குட்டிகளாக இருக்கட்டும் கிடேரிகளாக இருக்கட்டும்.
நான் வேணாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
இன்னைக்கு எத்தனை கடையில் கொண்டாந்தீங்க?
17.
17? எத்தனை விற்பனை ஆனிச்சு?
13.
5?
13.
13 விற்பனை ஆயிடுச்சா? சரி, இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா பரவாயில்ல.
பரவாயில்ல ஓரளவுக்கு. இன்னைக்கு விலையெல்லாம் பரவாயில்லையாண்ணா?
ஆமாம்.
கொடுக்குறவங்களுக்கு பரவாயில்லையா, வாங்குறவங்களுக்கு பரவாயில்லையா?
வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல.
வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல. உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா. சரி, ஓரளவுக்கு இன்னைக்கு பரவாயில்ல.
பரவாயில்ல.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா. இங்க பாருங்க, இது வந்து கர்நாடகாவுக்கு இந்த அண்ணன் தான் எடுத்திருக்கிறாரு கிடேரி. இது வந்து 24,000 ரூபாய்க்கு வாங்கினாரம்மா. பெருங்கிடேரியா இருக்கு, ஆனா 24,000 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படிங்கிறாரு. அந்த ஹெச்எப்
அண்ணா ஹெச்எஃப் அது 26.
26?
26. ஆமாண்ணா, சத்தியமா நான் என்ன
இங்க பாருங்க எப்படி காமெடி பண்றாங்கன்னு பாருங்க. இது வந்து 24,000 ரூபாய்க்கு எடுத்தாராமா. இந்த ஹெச்எஃப் கிடேரி வந்துட்டு 26,000 ரூபாய்க்கு எடுத்தாராமா. எப்படி காமெடி பண்றாங்க பாருங்க. பேசுங்கன்னா பேச மாட்டாங்களாமா, ஆனா வந்து இது இந்த விலைக்கு எடுத்தேங்கிறாங்க. யாராவது நம்புற மாதிரி இருக்குங்களா?
நண்பர்களே, இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் கிடாரி கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா விலை கம்மியாக தாங்க இருந்துச்சு. விலை வந்து அனுசரித்து கொடுத்தாங்க. இந்த வாரம் வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல, கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கொடுத்தாங்க, தள்ளி தான் கொடுத்தாங்க. விலை பரவாயில்லைங்க நமக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதனால் நீங்களும் கிடாரி கன்றுகள் எடுக்கணுன்னா இந்த தருணத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சினை மாடுகளோட விலை நிலவரங்களை நம்ம பார்த்துடலாங்க வாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம், சொல்லுங்கண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
5 மாடு கொண்டு வந்துச்சுண்ணா.
5 மாடு கொண்டாந்தீங்களா? மாடெல்லாம் விற்பனை ஆயிடுச்சாண்ணா?
ஆ விற்பனை ஆயிடுச்சுண்ணா.
பின்னாடி இருக்கிறது உங்க மாடு இல்லையா?
எதுவும் இல்லைங்க.
சரி, இன்னைக்கு மாடு விலையில எப்படிண்ணா இருந்துச்சு?
ஓரளவுக்கு சுமார் தாண்ணா, எச்செல்லாம் இல்லை.
எச்சலா இல்லை, சுமார் தான்.
எச்சு இல்லை.
இப்போ ஜெர்சி ஹெச்எப்ல எப்படி போயிட்டு இருக்கு?
நான் மாட்டை பொறுத்த 50லேருந்து 60.
நீங்க என்னென்ன விலைக்கு கொடுத்தீங்க?
நான் ஒன்று 75 கொடுத்தேன்.
சரி.
ஒன்று 60க்கு, ஒன்று 80, ஒன்று 90.
ஆ சரிங்கண்ணா. இதெல்லாமே தலைச்சனா ரெண்டாவது நீத்தா?
ரெண்டாவது இது ரெண்டு, தலைச்சம் ரெண்டு.
சரிண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்ல.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல, கொடுக்குறவங்களுக்கு பரவாயில்லையா?
வாங்கிட்டு போறவங்களுக்கு தான் பரவாயில்லை, கொடுக்குறவங்களுக்கு சரியில்லை.
கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கு.
ஆமாண்ணா,
சரி சரிங்கண்ணா. சரி.
பணமே ஆவறதில்ல கொடுக்குறவங்களுக்கு.
ஆ
வாங்கிட்டு போறவங்களுக்கு தான் பரவாயில்ல.
சரி சரிங்கண்ணா. ஓகே. நண்பர்களே, இன்னைக்கு காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா சினை மாடுகள் வந்துட்டு ஓரளவுக்கு தாங்க வியாபாரம் போயிட்டு இருக்கு. அதாவது வாங்குறவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல, கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான், வாங்குறவங்களுக்கு விலை பரவாயில்ல அப்படின்னு வியாபாரிங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க, மாடெல்லாம் பெரும் பெரும் மாடு கொண்டாந்துருக்காங்க. இந்த வாரம் கொஞ்சம் சந்தை பரபரப்பா இருக்கு. ஆனா விலை வந்து கொஞ்சம் டவுன் தான் அப்படின்னு சொல்றாங்க சினை மாடு.
ஐயா, அந்த மாடு என்ன விலைங்கய்யா?
மாடு 70,000.
70,000மா?
ஆ, பல்லு கடை வந்துருச்சு.
பல்லுங்க? கடமுளப்பு.
ஆ,
என்ன விலை கேட்குறாங்க?
கேட்குறது இப்போ 65 கேட்டாங்க, கொடுக்கல.
65 கேட்டிருக்காங்க. 65 கேட்டிருக்காங்களாமாங்க. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
3 மாடு கொண்டாந்தோம்.
ஆ, 3 மாடு கொண்டாந்தீங்களா?
3 மாடு கொண்டாந்தோம்.
எத்தனை மாடு விற்பனை ஆயிருக்குண்ணா?
ஒரு மாடு விற்றுக்கிறோம்.
ஒரு மாடு தான் வித்துருக்கீங்க.
வியாபாரம் இல்லை.
சரிண்ணா. இந்த ஜெர்சி மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க?
ஜெர்சி மாடு 57,000.
57,000.
57,000.
ஹெச்எப்புங்க?
ஹெச்எப் வந்து அது 60,000.
60,000. இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்கு?
சந்தை நிலவரம் வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை.
வியாபாரம் இல்லை.
சென மாடு வந்து விலை குறைஞ்சிருக்கா? வாங்குறவங்களுக்கு விலை பரவாயில்லையா, கொடுக்குறவங்களுக்கு விலை பரவாயில்லையா?
வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல, விற்கிறவங்களுக்கு நஷ்டம்.
விற்கிறவங்க நஷ்டம், வாங்குறவங்களுக்கு கொண்டு போய் கொல்ல கொல்ல
கொள்ள கொள்ளையாக சமாளிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். ம்
சரிண்ணா சரி. இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் இப்படிதான் இருக்கு.
ஆமாம்.
சரிங்க, ஓகேண்ணா.
ம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ,
எத்தனை மாடு இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
5ண்ணா.
5 மாடு கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
4.
4 விற்பனை ஆயிடுச்சு. இன்னும் 1 இருக்கு. எது அந்த ஒண்ணு என்ன விலை சொல்றீங்க?
65 சொன்னான். 65.
65 ரூபா.
ஆ,
இங்க பாருங்க, 65 ரூபா சொல்றாரு. ஜெர்சி தான். பல்லு போட்டுச்சானே அது?
4 பல்லு.
4 பல்லு.
ஆமாம்.
இப்போ இது கொடுத்ததெல்லாம் என்னென்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க?
73, 60,
அந்த ஹெச்எப் வந்து 73, இது வந்து 60.
73.
அப்புறம் இது
ஆ, இதில் இன்னும் அங்கே போயிடுச்சு போயிடுச்சு.
மற்றதெல்லாம் கொடுத்துட்டீங்க.
1 97.
சரிண்ணா சரிண்ணா. இன்னைக்கு விலை எப்படி உங்களுக்கு பரவாயில்லையா?
இன்னைக்கு வியாபாரம் சரியில்லை.
வியாபாரம் சரியில்லை. சரிண்ணா, ஓகேண்ணா.
ம்,
பாருங்க, எல்லா வியாபாரிகளும் வந்துட்டு விலை வந்து குறைஞ்சிருக்கு, கம்மி இருக்கு, கம்மியாயிருச்சு கம்மியாயிருச்சுன்னு தான் சொல்கிறாங்க.
வியாபாரம் சரியில்லை.
அதனால வாங்குறவங்க இப்போ வந்து வாங்கிக்கலாங்க. விலை எல்லா சந்தையிலையும் பார்த்தீங்கன்னா விலை குறைஞ்சுதான் இருக்குது. சென மாடுகளை பொறுத்தளவு விலை குறைஞ்சுதாங்க இருக்குது.
நண்பர்களே, இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா சினை மாடுகளோட விலை நிலவரமெல்லாம் கம்மியாக தாங்க போயிட்டுருக்கு. அதாவது ஒரு மாட்டுக்கு பார்த்திங்கன்னா 5000 ரூபா 7000 ரூபா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டில் தான் போயிட்டுருக்கு. மாடுகள் வந்து இன்றைக்கி சந்தையில் விலை கம்மியாக தாங்க போயிட்டுருக்கு. அதாவது 70,000 ரூபாய்க்கு விற்ற மாடு பார்த்திங்கன்னா 60,000 ரூபாய்க்கு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மாடுகளோட விலை நிலவரம் கம்மியானதுக்கு காரணம் மழை தாங்க. முக்கிய காரணம் மழை தான். மழைங்கிறனால மாடுகளை விருப்பப்பட்டு வாங்கிறதுக்கு மக்கள் வரலை, அதனால தான் விலை கம்மியாயிருச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் மாடுகள் வாங்கணும், கொஞ்சம் கம்மி விலையில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தருணத்தில் வந்து நல்ல நல்ல மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். நல்ல நல்ல மாடுகள் இங்கே கிடைக்குதுங்க.
நண்பர்களே, உங்களுக்கும் சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம மாடுகள் வாங்கி கொடுக்கலாங்க. நிறைய நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்துட்ருக்கோம். வாங்கி கொடுத்த நண்பர்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வாங்கிட்டு போய் நீங்கள் நல்ல முறையில் பக்குவம் பண்ணணும். பக்குவம் பண்ணிங்கன்னா தான் மாடுகள் நல்லா இருக்குங்க. உங்களுக்கும் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.